இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு முடிய. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புவுக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. மரியா தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். மரியாவின் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். மரியா ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். கிறிஸ்துவுடைய வருகை மிக அண்மையில் இருக்கிறது. இயேசு பாலன் நமக்காக பிறக்க இருக்கிறார். இதோ அந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுவதற்கு நாம் நம்முடைய உள்ளங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறோம். உள்ளத்தின் அளவிலே கிறிஸ்துவை எதிர்கொள்வதற்கு நம்மை நாம் தயார் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த நாளிலே சூசையப்பரை போல நேர்மையாளராக, இன்னுமாக இறைவனுடைய திட்டத்திற்கு செவி கொடுத்து அதை நிறைவேற்றக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நிலையில்தான் நாம் நம்முடைய உள்ளத்தை கிறிஸ்துடைய பிறப்புக்கு இந்த நாளிலே தயார் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையில் நாம் வாசிக்க கேட்டோம், சூசையப்பர் ஒரு நேர்மையாளர் என்று சொல்லப்படுகிறது. இன்று நம்மிடத்துல இந்த நேர்மை இருக்கிறதா? நாம் பல நேரங்களிலே மற்றவர்களுடைய நேர்மையை குறித்து பேசுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நேர்மையாக இருக்கிறோமா? நாம் செய்யக்கூடிய வேலையில், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகளில், இன்னுமாக நம்முடைய வாழ்க்கையிலே நேர்மை என்பது எந்த அளவிற்கு இருக்கிறது? இன்றைய சமூகத்திலே எங்கு பார்த்தாலும் பொய்யும் புரட்டும், இன்னுமாக வஞ்சகமாக மக்களை ஏமாற்றி பணத்தை பதவியை பறிக்கக்கூடிய நிலையும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. பணத்திற்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு நிலை. எனவே மக்கள் நேர்மை தவறி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கடுமையான ஒரு சூழல். இந்த நெருக்கடியான நிலையிலே நம்மிடத்திலே நேர்மை எப்படி இருக்கிறது? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ சூசையப்பரை குறித்து இறைவார்த்தையிலே நாம் வாசிக்க கேட்டோம். அவர் ஒரு நேர்மையாளர். இந்த வார்த்தையை இன்று நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் நம்மை பார்த்து சொல்ல முடியுமா? இதோ இவர் நேர்மையாளர், அவர் நேர்மையாக இருப்பார் என்று சொல்ல முடியுமா? நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே நம்மோடு பணி செய்யக்கூடியவர்கள், நம்மோடு கல்வி நிறுவனங்களிலே படித்து கொண்டிருப்பவர்கள், இன்னுமாக நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மோடு இருப்பவர்கள் நம்மை நேர்மையாளர் என்று சொல்ல முடியுமா? நம்முடைய வாழ்க்கையை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ஒரு சில வேளைகளிலே நாம் நேர்மையாக வாழ நினைத்தாலும், நாம் நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும், நம்மை சுற்றி இருப்பவர்களெல்லாம் நம்மை நாம் தவறு செய்வது போல நம்மை மற்றவர்களிடத்திலே பேசி நம்மை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். அதை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் உள்ளங்களை ஊடுருவி பார்க்கக்கூடிய ஒருவர் ஆண்டவர் மட்டுமே. அந்த ஆண்டவருக்கு தெரியும் நம்முடைய நேர்மை என்ன என்று. இந்த உலக மனிதர்கள் நம்மை தீயவர்கள் என்றும் நம்மை கெட்டவர்கள் என்றும் சித்தரிக்கலாம், தீர்ப்பிட்டு பேசலாம்.
அதை பார்த்து நாம் முடங்கி பயந்துவிட தேவையில்லை. ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் நேர்மையாக இருப்பேன். எல்லோரும் தவறு செய்கிற பொழுதும் நான் அந்த தவறை செய்ய மாட்டேன் என்ற ஒரு மன உறுதியோடு இருக்க வேண்டும். அப்படி நாம் நேர்மை தவறாது இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மோடு பேசுவார். சூசையப்பரிடத்துல ஆண்டவர் அப்படித்தான் பேச வந்தார். அவர் தனக்கு மன ஒப்பந்தமாயிருந்த மரியாள் திருமணத்திற்கு முன்பாகவே கருத்தாங்கி இருக்கிறார் என்பதை அறிந்து, என்பதை உணர்ந்து அவரை மறைவாக விலக்கிவிட வேண்டும் என்றுதான் நினைத்தார். அவர் இதை ஊரிலே சொல்லி அவரை எல்லோரும் கல்லால் எறிந்து கொலை செய்யும்படியாய் சொல்லி இருக்கலாம். அந்த வாய்ப்பு சூசையப்பருக்கு இருந்தது. ஆனால் சூசையப்பர் அதை விரும்பவில்லை. அவர் மறைவாக விலக்கிவிட்டு கடந்து செல்ல நினைத்தார். இது ஒரு நல்ல உயர்ந்த மனித பண்பு. பல நேரங்களிலே யாராவது ஒருவர் தப்பு செய்து தவறு செய்து நம்மிடத்திலே மாட்டிக்கொண்டால் அந்த இடத்திலே நாம் அவர்களை எவ்வாறெல்லாம் துன்புறுத்துவோம் என்று நமக்கு தெரியும். அவர்களை தீர்ப்பிட்டு, அவர்களை குறித்து பேசி, அவர்களை காயப்படுத்தி, அவர்களை தண்டிக்க நினைப்போம். விபச்சாரத்தில் ஒரு பெண் பிடிபட்டிருக்கிறார் என்று சொன்னவுடன் எல்லோரும் அவரை கொண்டு வந்து இயேசுவின் முன்பாக நிறுத்தி அவரை தண்டிக்கும்படியாய் தண்டனை கொடுக்கும்படியாய் கேட்ட பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணின் சார்பாக இருந்து அவரை தீர்ப்பிடாமல் அவருக்கு மறு வாழ்வை கொடுத்தார். அந்த வாழ்வை கொடுப்பதற்கு தான் நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, பிறரை தீர்ப்பிடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்கள் மன்னித்து வாழ்வு கொடுப்பவராயிருங்கள், நேர்மையாளராயிருங்கள். சூசையப்பரை போல ஒருபொழுதும் பிறரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாதவராயிருங்கள். ஆண்டவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய அமைதி, அருள், ஆசீர்வாதம் உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு நிரம்ப கிடைக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே சூசையப்பருடைய நேர்மையை குறித்து நாங்கள் சிந்தித்தோம். ஆண்டவரே, அவரை போல நாங்களும் நேர்மையாக இருக்கும்படியாய், பிறரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் இருக்கும்படியாய் எங்களுக்கு நல்ல மனதை தாரும். ஆண்டவரே, நீர் அவரோடு பேசியது போல எங்களோடு பேசும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். பல நேரங்களிலே நாங்களும் குழப்பத்தோடு இருக்கிறோம். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அந்த பிள்ளைகளையெல்லாம் தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளோடு என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் வழிகாட்டியாய் இருந்தருளும். அவர்களுடைய உழைப்பை ஆசிர்வதியும். பொருளாதார நலன்களால் அந்த குடும்பங்களை நீர் நிரப்புவீராக. எங்களுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசிர்வதியும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்களிலே நீரே இந்த பிள்ளைகளை ஆசிர்வதிப்பீராக. கல்வியிலும் ஒழுக்கத்திலும் அவர்கள் சிறந்து வளரும்படியாய் நீர் வழி நடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து பாதுகாப்பீராக. குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே எங்களுடைய தேசத்தை நீர் பாதுகாத்தருளும். என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாய் நீரே ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் காத்து கிடக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். இவர்களுடைய மனம் குளிரும்படியான அருள் ஆசீர்வாதங்களை நீர் கொடுப்பீராக. எங்கள் வீட்டின் தலைவராய் இருந்தருளும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய விருப்பத்தையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. அஞ்சாதே என் மகனே மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி நீரே இந்த பிள்ளைகளை தேற்றுவீராக. என்னாலும் நாங்கள் நேர்மை தவறாது சூசையப்பரை போல உமக்கு உகந்தவர்களாய் வாழும்படியாய் நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.